வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு முதல் வீடியோ அப்படின்னா Agri Timesல நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் போட்டுருங்க. அது எதற்காகனா நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோ வருவதற்காக. இன்றைக்கி வந்து பந்தல் பிரிக்கிற வீடியோஸ் வந்து பார்க்கலான்ட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தயாரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைக்கிள் வீல் இருக்கு இல்லைங்களா, வீலோட மக்கேடு எடுத்துருக்குறோம். இந்த மக்கேடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான பொசிஷனில் வச்சு செட் பண்ணிக்கிறோம். கீழே வச்சுட்டு செட் பண்ணிவிட்டு இந்த சைக்கிள் ரிம்மில் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட், இன்ஜினுக்கு போடுற பெல்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த பெல்ட்டை வந்து ஒரு லேயர் மட்டும் ரவுண்டாக சுற்றி கட்டிக்கிறோம். இது எதற்கான கம்பி சுற்றுறக்குங்க, ஒரு நீட்டான ப்ராசஸில் கம்பி வர்றதுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த ஜாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, ஜாயிண்ட் பகுதியில் வந்து அதனுடைய குணப்பகுதி வந்து கம்பி அவுத்துட்டு பந்தல்லேருந்து அவுத்துட்டு அதை வந்து ஒரு லேயர் சுத்த வரைக்கும் மெதுவாக சுற்றணும். சுற்றினதுக்கப்புறம் இப்படியே கையில் சுற்றிக்கலாங்க. ஏன்னா பெடல் பண்ணல, பெடல் பண்ணியிருந்தோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்குங்க. ஆனால் அது வந்து தென்னம்புள்ள காடுங்கிறப்ப இடையில இடையில சிக்கி நிற்கிதுங்க. தென்னம்புள்ளுக்குள்ளே மாட்டிருக்கு, தென்னஞ்சோகைகளாக பந்தல் மேலே இருக்குங்காட்டி நம்மளுக்கு அது இலக்கியில் வரமாட்டேங்குது அப்படிங்கிறதுக்காக பெடல் வந்து பண்ணலைங்க. நார்மல் பந்தலாக இருந்ததுன்னா தாராளமாக பெடல் பண்ணிட்டு சுற்றினாலே போதுமானது. சுற்றிட்டு ஒரு லைன் மட்டும் வச்சுட்டோம்னா கம்பி வெளியே போகாமல் நல்ல செட்டப்பில் இருக்குமுங்க. இது வந்து ஈஸியாக முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டே பேர் ஒரு 3 ஏக்கரா பந்தல் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 10 நாளில் நாங்கள் வந்து இந்த வேலையை வந்து தெளிவாக பண்ணிட்டோம். இது என்னத்தினாலனா சிக்கு விலகாதுங்க, ஒரே லேயராக இருக்கும் லைனிங்கு. கம்பி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இந்த பந்தல் முடிச்சுட்டு நம்ம வெளியே போகிறோம் இல்லைங்களா, வெளியே போயிட்டு நல்ல இடத்துல வந்து குத்தகைக்கு பந்தல் கிடைக்குது அப்படிங்கிறப்போ உன்னை அடுத்த பக்கம் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பி ஈஸியாக இருக்குங்க பிரித்து எடுத்து வேலை செய்யறதுக்கு. அதற்காகத்தான் இந்த மாதிரியான மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணிக்குதுங்க. இப்படி சுற்றினாலே போதுமானது. கையில் டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு ரவுண்ட் ஃபுல்லாகவே சுற்றுறப்போ இதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொறுமை தேவை. கரெக்டான வேகத்தில் சுற்றினா போதுங்க. ஒரு பலகை வரைக்கும் அப்படி தான் இருக்குங்க. ஒரு லேயர் ஒரு 2-3 லேயர் எடுக்க வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக போயிடுச்சு எங்களுக்கு. வேலையே சீக்கிரமாக முடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ அந்த கம்பி வந்து வெளியே எடுத்துக்கிறோம். சொருகி வச்சுருந்தோம் இல்லைங்களா ரெண்டோட ஜாயின்ட்லேயும் அது நிற்கிறதுக்காக அதை வெளியே எடுத்துட்டு இந்த ஒரு சைடு மட்டும் நட்டு போடக்கூடாதுங்க. இந்த இடத்துல நட்டு போடாமல் வச்சுருக்கு பார்த்தீங்களா கம்பி வெளியே எடுக்கிறதுக்கு. சும்மா அதில் மாட்டி விட்டாலே போதுமானது. ஒரு சைட்லேயே மட்டும் நட்டு போட்டால் போதும். இப்போ அதை கம்பி வெளியே எடுத்து அதுலேயே லென்த்து விட்டு ஒரே கம்பியை சுற்ற போகிறோமுங்க. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கம்பியும் வந்து எடுத்ததுங்க. 3 ஏக்கரா அந்த மாதிரி பிரித்தோம். 10 நாளில் ரெண்டே பேர் பளிச்சுன்னு மூங்கல்லேருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வேலை செஞ்சோம். இதில் வந்து ஈஸியாக இருந்ததுங்க. ஈஸியான மெத்தடில் வந்து சுத்த முடிஞ்சது. ஒரு தெளிவான கம்பி வந்து பார்த்திங்கன்னா திக்கு இல்லாமல் சுற்றி நீட்டாக வந்து வைக்க முடிஞ்சதுங்க. இது அடுத்து யாராச்சும் விலைக்கு கொடுக்குறோம் அப்படின்னாலுமே அதில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. அவங்களுக்கு வந்து வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து எந்த ஒரு வேஸ்டேஜும் ஆகாது.
இந்த மாதிரியான ஒரு செட்டப்பில் ஃபுல்லாக ஏகமாக இருக்கிற கம்பிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் சுற்றிக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியுமுங்க. இது ஒரு புது முயற்சியாக இருந்ததுங்க. கையில் சுற்றுறப்ப நல்லாவே வரல. ஒரு லைன் சுற்றி பார்த்தோம், ஒரு 2-3 லைன் சுற்றி பார்த்துட்டு அது லைன் வந்து செட் ஆகலைங்க. இதுக்கு ஏதோ ஒன்று தயாரிக்கணும் அப்படிங்கிறக்காக அப்போ வந்து பார்த்திங்கன்னா பழைய சைக்கிள் ஒன்று இருந்தது வீட்டில், தம்பியோடதுங்க. அப்புறம் அதை தான் எடுத்து இந்த மாதிரியான ஒரு மெத்தடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நாங்கள் வந்து மெத்தட் பண்ணோம். மெத்தட் பண்ணங்காட்டி அது வந்து சுலபமாக போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சின்ன கம்பி பெரிய கம்பிக எல்லாமே வந்து இந்த மாதிரிக்கு ஈஸியாக சுற்றி எடுக்க முடிஞ்சுது. பந்தல் பிரிக்கிறதுங்கிறதுல சின்ன கம்பி சுற்றுறது மட்டும்தான் வேலையாக இருக்குமுங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய கம்பியில் ஈஸியாக வேலையை முடிச்சிருவோம். இது சுற்றி முடித்தாலே ஏகதேசமான வேலைகள் வந்து முடிஞ்ச மாதிரி. நம்மளுக்கு தென்னம்புள்ள பார்த்திங்கனாலே தெரியும் எவ்வளோ வளர்ந்துருக்குதுங்கிறது. நான் வந்து இது ஸ்டார்டிங்லேருந்து இந்த லேண்ட் எப்படி ப்ராசஸ் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுடைய சேனலில் வந்து வந்திருக்குதுங்க. இதில் எனத்தினால வந்து தென்னம்பிள்ளை காடை வந்து நம்ம பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற டீட்டெயிலும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 5 பேட்சுங்க. மொத்தம் வந்து ரெண்டரை வருஷம், அதாவது மூன்றாம் வருடத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். மூன்றாம் வருடத்தில் முதல் பகுதியிலேயே நம்மளுக்கு முடிஞ்சதுங்க. முதல் பகுதி எடுத்து முடிச்சுட்டு தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பிரிச்சுட்ருக்கிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இது வந்து பந்தலுக்கு வெளியே இருக்கிற தென்னம்புள்ள. இதனுடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பாருங்களேன். இந்த அணைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பந்தல் இல்லை. இது ஏற்கனவே ஒரு காணொலியில் கொடுத்துருந்தேன். அது சிறுசாக இருக்கையில் ஒரு 1.5 வருடத்துலேயே அதனுடைய டெவலப்மெண்ட் என்னென்னு. இது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது வருடம். மூணாவது வருடம்னா கம்ப்ளீட் ஆகலைங்க, 2.5 வருடம். இதனுடைய வீரியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரிக்கு இருக்குது. பந்தல் விட்டு மேலே வந்துருச்சுங்க. தென்னை சோகைகள் எல்லாமே கீழே விழுந்திருக்கும். இது எல்லாமே நம்ம சுத்தமாகவே பளிச்சுனே க்ளீன் பண்ணிட்டோம். சைடு மூங்கல் எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் எடுத்த காணொலிங்க இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓஸ் பார்த்திங்கனாலே தெரியும், இதெல்லாமே ட்ரிப்பர் ப்ளஸ் ட்ரிப் லைன் போட்டிருந்த ஓஸுகள். இது வந்து பார்த்திங்கன்னா பிரித்ததுக்கப்புறம் கீழேயே விழுந்திருக்கும் தென்னஞ்சோகைகள். மேலே நின்றுருக்கும் இல்லைங்களா, அதாவது கம்பிக்கு மேலே நின்னதுக்கு எல்லாமே கீழே விழுந்திருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பேட்ச் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணல. எந்த ஒரு புதுக்காடாக இருந்தாலும் 2 பேட்ச் சப்போர்ட் பண்ணாது, மூணாவது பேட்ச்லேருந்து தான் சப்போர்ட் பண்ணும். அதற்காகத்தான் தெளிவான விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ப்ராசஸ்லேருந்து எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருந்தானுங்க. அதில் எப்படி பதவல் வருது, என்னென்ன நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே. அதனால தயவு செஞ்சு எல்லா ஃபார்மர்கிட்டையும் சொல்லக்கூடிய ஒரு விழிப்புணர்வு என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா தென்னம்பிள்ளை தோட்டம் வந்து பண்ணுவது அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எனத்தினாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா 3 பேட்ச் மட்டும்தான் எடுப்போம். அது ரேட் அதிகமாக இருந்ததுன்னா அந்த 3 பேட்ச் சக்ஸஸ் பண்ணுவோம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் என்ன பண்ணோம்னா நம்ம ஏற்கனவே நல்லா லீஸ்க்கு இல்லாமல் போட்டிருக்கிற ஃபார்மரையும் சேர்த்தி நம்மளால் வந்து அவங்களுக்கு லாபம் வந்து குறைஞ்சி போகிற மாதிரிக்கான ஒரு ஏற்பாடாக இருக்குமுங்க. அது எப்படி வந்து அந்த மாதிரி குறைஞ்சி போனதுக்கான ஏற்பாடாக இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸை நான் வந்து தியரி கிளாஸஸ் கொடுப்பேனுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா என்பிகேனா என்ன, அதே மாதிரி ஏன் வந்து ஃபார்மர்ஸ் வந்து சக்ஸஸ் ஆகாமல் போகிறாங்க அப்படிங்கிற டீட்டெயிலில் அந்த தியரி கிளாஸஸ் கொடுக்கையில நான் உங்களுக்கு அதை வந்து எலாபரேட்டாக சொல்கிறேனுங்க, விவரத்தை சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மூங்கல்கள்லாம் கொண்டு வந்தாச்சு. அதே மாதிரி ட்ரிப் லைன் ஹோஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அடுக்கி வச்சுட்டு நம்ம மேலே வந்து கோட்டிங் போட்டு இது பண்ணியாச்சு. மழை வேயிருக்கலாமே தகர சீட் போட்டாச்சு. இதுதான் நம்மளுடைய அந்த ரெண்டு வண்டியும் கூட நம்மளுக்கு கம்பி சுற்றுவதற்கு ஈஸியாக இருந்த அந்த ரெண்டு ஆயுதங்கள் அதுதான். இப்போ கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற கரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கன் சாகுபடி பண்ணியிருக்குது நம்மளுடைய சொந்த லேண்டில். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருக்கீங்க. அடுத்தபடியாக கம்பிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஏக்கருக்கு யூஸ் பண்ணக்கூடிய கம்பிகள் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த தோட்டம் வந்து பார்த்துட்டு இருக்குங்க. தென்னம்பிள்ளை இல்லாத தோட்டங்கள் ஏதாச்சும் கிடைச்சதுன்னா அங்கே நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சொந்த லேண்டுக்குமே வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டாக் இருக்குது. இது நம்ம வந்து கிட்டத்தட்ட எல்லாத்துக்குமே பயன்படுத்துறதுக்கு அளவாக இருக்கும். அதனால இது வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு கொடுக்கல, எல்லாமே நம்மளுக்கு பயன்படும் அப்படிங்கிறதுக்காக வந்து வச்சிருக்குது நண்பர்களே. சரி நண்பர்களே, நன்றி.